ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, எங்கள் ஊரில் உள்ள ஒரு ஃபேமஸான ஒரு கோயிலை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அட நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் உள்ள நம்ம காவல்கிணறுல உள்ள கோயிலை பற்றி தாங்க நான் பேச வரேன். இந்த கோயிலை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெளியூர்லேருந்து, கேரளாலேருந்து, ஏகப்பட்ட இடத்துலேருந்து இந்த சர்ச்சுக்கு வந்து வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ அந்த கோயில் தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற சர்ச். இந்த கோயில் இப்போ கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது. ஸோ இந்த கோயிலில் இந்த வருஷம் வச்ச குடில் வந்து பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அந்த குடிலை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் வந்தாச்சுல்ல, அந்த கிறிஸ்மஸில் வந்து கடவுள் வந்து எப்படி பிறந்தார் அப்படிங்கிறத வந்து டெக்கரேஷன் பண்ணி குடில் மாதிரி வீடு மாதிரி வச்சு எடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. பல லட்சங்களை போட்டிருக்காங்க. இப்போ அந்த குடிலோட என்ட்ரன்ஸ்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இப்போ வந்து நான் வந்தது வந்து ஒரு மத்தியான டைம், அதனால் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதே நீங்கள் நைட்டு பார்த்தீங்கன்னாக்கி பயங்கர லைட்டிங்லாம் செமையாக இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நைட் எடுத்த வீடியோ இது வந்து டே டைம் எடுத்த வீடியோ. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வழியெல்லாம் போட்டு எடுத்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு டைம் இருந்தனாக்கி கண்டிப்பாக நியூ இயருக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக அந்த குடியில் ஒரு விசிட் போடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது குடில் உள்ளே போக போகிறோம். கடவுள் நம் எல்லோருக்காகவும் இந்த உலகத்தில் வந்து ஏழை மகனாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். அதை நினைவு கூறும் விதமாக இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கிராண்டாக நம்ம மக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக சூப்பராட்டு பண்ணியிருக்காங்க நம்ம மக்கள். ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் பேர் தான் உள்ளே நின்றுட்டு இருந்தாங்க. சாயங்காலம் ஆக ஆக பயங்கர கூட்டமாக இருக்கும். நம்ம இப்போ வந்தது நல்லது தான். நைட்டு ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடங்கள். அது வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன்ல, அதை கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் பார்த்துருங்க. இப்போ நம்ம அவுட் சைடில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அவுட் சைடு வந்து இது வந்து வெளியே போகக்கூடிய வழி. சுற்றி பார்த்தீங்கன்னாக்கி ஃபுல் ஒரு பார்க் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களாம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் வந்து கிளி கூண்டு அந்த மாதிரிலாம் வச்சு எடுத்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்காங்க. முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி இருக்காது. இப்போ வந்து நிறையா வந்து புது புது மாற்றங்கள்லாம் அந்த சர்ச்சில் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல் வந்து முன்னாடி வந்து கடற்கரை மண் மாதிரி தான் இருக்கும். இப்போ ஃபுல் தரை போட்டு எடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக தான் வச்சுருக்காங்க. இந்த கிளியெல்லாம் வைக்கிற கூண்டெல்லாம் வச்சு இப்போ லேட்டஸ்ட்டாக தான் வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைங்க இருந்து வந்து விளையாடிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இது பக்கத்தில் ஃபுல்லாக அங்கே பாருங்கள், இந்த மலை மாதிரி இருக்குல்ல, இங்கேயும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை ஒரு நான் வீடியோ முன்னாடி போட்டிருந்திருக்கேன். ஓகே, வாங்க முன்னாடி இந்த சர்ச் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும், பட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது வந்து போகக்கூடிய பாதை. நம்ம வேகமாக இப்போ சர்ச்சுக்குள்ளே போகலாம். அங்கே வந்து கண்டிப்பாக ப்ரேயர் நடந்துகிட்ருக்கு இப்போ. சர்ச்சுக்கு சைடில் வந்து கொஞ்சம் எடுத்து கட்டியிருக்காங்க. இங்கேருந்து பாருங்கள் தெரியும், அந்த சர்ச் வந்து இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும். அங்கே வந்து இப்போ ப்ரேயர் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமென்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணிவிட்டு போங்க. Thank you.